ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Thug Life so Thug லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கும் சிம்புக்கும் மரண மாசான ஒரு ஆக்ஷன் காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். மூன்று இதில் வந்து பயங்கரமான கிளாப்ஸு, கமல் சார் சிம்பு சாரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் ப்ளஸ் கம சிம்பு அவர்கள் டூப்பே இல்லாமல் ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. அது வந்து பயங்கரமாக பேசப்படுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் அப்டேட்டு. அதாவது கமல் சாரோடைய ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் அப்படின்றத வந்து பேசியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி அந்த வரிசையில் ஒரு பார்ட்டி சாங்குக்காக இப்போ வந்து கோவா போகிறாங்களாம். ஸோ கோவாவில் படப்பிடிப்பு. இதில் கமல் சார் கலந்துக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஓகேங்களா. ஸோ அவருக்கு வந்து ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பயங்கர வேகமாக தக் லைஃப் பொங்கலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ வடை பேச்சின்னு சொல்லிட்டாங்க. ப்ரொடியூசர் தனஞ்சயங்க அவர்களும் வந்து பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். பட் ஆர்கேஎஃப்ஐ என்ன முடிவெடுக்க போகிறாங்க, மெட்ராஸ் டாக்கீஸ் என்ன முடிவெடுக்க போகிறீங்க, ரெட் ஜெயிண்ட் என்ன முடிவெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு ஓப்பனிங்கன்னா, பெரிய பட்ஜெட் படம் அப்படிங்கிறப்ப எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து இந்த மாசான ஒரு கமல் சார் மணிரத்னம் காம்போ இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் சோலோ ரிலீஸுக்கு தான் வந்து பிளான் பண்ணுறாங்களாம். இப்போ பெரிய ரிலீஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து வேட்டையன் படம் வந்துச்சு, கங்குவா உள்ளே வந்தோடனே வேட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே தடுமாறி போயிட்டாங்க. கங்குவா வெளியே போனோடனே வேட்டையன் வந்து புத்துணர்ச்சி ஆயிடுச்சு. அந்த மாதிரி கமல் சார் வரும்பொழுது ஒரு சோலோ ரிலீஸாக வந்தால் வேறு லெவலில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கணிக்கிறாங்க. ஸோ எப்படி அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம், ஓகேவா. அடுத்து மெய்யழகன் டேரக்டர் நம்ம பிரேம்குமார் இருக்கார்ல, அவர் வந்து இந்த சாங் கம்போஸ் பண்ணும்போது சொல்லியிருந்தார், பத்து இருபது பேர் இருந்தாங்க, பயங்கரமாக இது பண்ணியிருந்தோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த ரெண்டு பாட்டையும் பல்லவி சரணம் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துலையும் பிரேக்கே எடுக்கலையாம். ஒரே ஒரு மணி நேரம் தான் ரெண்டு பாட்டையும் பாடி முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறப்ப நான் ஸ்டன் ஆகிட்டேன். ஏன்னா எல்லாருமே ஒரு பல்லவி பாடுவாங்க, அடுத்து ஒரு டீ பிரேக் குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு வருவாங்க, அடுத்து வந்து இன்னொரு இது பாடுவாங்க, அடுத்து ஒரு ரெஸ்ட் எடுப்பாங்க, அடுத்து தான் பாட்டை முடிப்பாங்க. பட் கமல் சார் வந்து வந்தார், அவருக்கு ஏதோ இன்னும் ரெண்டு மூணு வேலைகள் இருக்குது அப்படின்னாலும் பட்டுன்னு உட்காந்தாரு. ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் முடிச்சுட்டு போயிட்டார். அது பார்க்கும் பொழுது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விருமாண்டி படத்தை நீங்கள் போட்டு காட்டினீங்க, அதில் டைலாகை நீங்கள் மியூட் பண்ணிட்டீங்கன்னா கூட நான் அந்த டைலாக் அப்படியே வந்து உங்களுக்கு லிம்சிக் மாறாமல் நான் வந்து பேசுவேன் அப்படின்ற மாதிரி. So Kamal sir as a director and ஆக்டராக ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் வந்து தெரியுது. அது மட்டும் கிடையாது, சினிமாவில் இருக்கிற எல்லா கிராஃப்ட்லேயும் கமல் சார் தான் கிங்கு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. அடுத்து அனுஹாசன் அவர்கள் கமல் சார் ஆளவந்தான் படத்தப்ப ஒரு ஷூட்டிங்கில் இருந்திருக்கப்ப அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நந்து கேரக்டரில் போட்டு கெட்ட போட்டு உள்ளே வரும்போது என் சித்தப்பான அடையாளமே தெரில.
அவர் என் முன்னே ஃபோர்ஸாக வராரு, அது பார்க்கும்போது இவர் வந்து என் சித்தப்பா இல்லை, வேறு ஏதோ ஒரு கேரக்டரு, ஒரு சைக்கோ அப்படின்ற மாதிரி தான் நான் உணர்ந்தேன். அந்தளவுக்கு வந்து பக்கத்தில் வந்து என்ன நடி டைலாக் பேசு அப்படின்னாரு. நான் மிரண்டு போயிட்டு ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிரண்டேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு டெடிக்கேஷனான ஒரு பர்சன்னா அது எங்கள் சித்தப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அடுத்து பிருத்திவிராஜ் அவர்கள், ஒரு சில பேர் ஆக்டராக ஜெயிச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து வந்து டேரக்டராக ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் ஆக்டர் கம் டேரக்டர் யாரும் வந்து அந்தளவுக்கு ஜெயிச்சது கிடையாது. அது கமல் சார் தான் வந்து ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லி பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதற்கு வந்து வழிகாட்டியாக ஒரு லைட் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டுருக்காரு. ஸோ அந்த லைட்டை பார்த்து தான் நாங்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜ் ரொம்ப யதார்த்தமாக வந்து பேசியிருக்காரு. அடுத்து அட்லி ஆறு கண்டிப்பாக அது நடக்குதுங்க, ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது, சரியா. ஆனால் கமல் சார் உள்ளே இருக்காரா சல்மான் கான் உள்ளே இருக்காரான்னு கேட்டிங்கன்னா, சல்மான் ஹீரோவாக இருக்கலாம், கமல் சார் வில்லனாக இருக்கலாம். கமல் சார் வில்லனாக இருக்கலாம், சல்மான் கான் ஹீரோவாக இருக்கணும். ஆனால் ஒன்லைனில் ஓகே பண்ணிட்டாரா அட்லி. யார் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்கே சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஆர்ஓ ஸோ அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த இதில். அதுபோக பாலிவுட்லேயும் வந்து பயங்கரமாக பறந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த படம் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் இருக்குல்ல, அந்த படம் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் ஆகுமா. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாண்டி போயிடும் கண்டிப்பாக படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கே அப்படின்றத வைங்க நீங்கள். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ பேரலாக கமல் சார் வந்து இத்தனை படங்கள் இருக்கிறதுனால தான் இப்போ வந்து அவருக்கு ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா கொஞ்சம் பிக் பாஸ் இருக்கிறப்ப அதை பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வெளியே வந்த பிறகு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது எவன் சும்மா விடுவான், அடிச்சு நகர்த்திட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அட்லீஸ்ட் சிக்ஸில் இருக்காரா இல்லையாங்கிறது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி தெரியும். அவர் பர்த்டேக்கு அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வருது. இப்போ நிறையா பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் வரல. அடுத்து சிவகார்த்திகேயன் அமரன் படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இந்த சைமா அவார்ட்ஸில் போய் அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்னங்க அமரன் எப்படி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. உடனே கமல் சார் ப்ரொடக்ஷன்ஸில் சூப்பராக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து ஒரு ஆர்மி மேனாக பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஆர்மி மேனோட ஒரு மூணு நாள் இருந்து பார்த்தேன். அதை பார்த்துட்டு நான் மிரண்டு போயிட்டேன். ஏய் இப்படிலாம் வந்து நம்ம லைஃப் இவங்க அனுபவிக்கிறது நம்ம வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட அனுபவிக்கிறது கிடையாது. அதனால் இந்த படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ எஸ்கே அமரன் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸில் கண்டிப்பாக ஒரு நல்லா நல்ல வெற்றி வந்து கிடைக்கணும் அப்படின்றத நம்ம வேண்டிக்கலாம். அடுத்து மேக்கிங் ஆஃப் இஞ்சி இடுப்பழகி சாங், கமல் சார் என்றைக்கோ பேசின வீடியோ இப்போ எனக்கு கண்ணில் பட்டுச்சு. அதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பேசியிருப்பார் அவர். என்ன அப்படின்னா, மொதல் வந்து ஒரு ஹிந்தி பாட்டு எடுத்து தான் டியூன் வந்து ஆரம்பிச்சார் கமல் சார், இந்த மாதிரி எனக்கு வேணும்ன்ட்டு. இளையராஜா அப்படியே போட்டு அதை அதுலேருந்து ஒன்று தூக்குனாராம். அதுதான் இந்த இஞ்சி இடுப்பு அழகி அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ அதான் மிரண்டே போயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து மகாநதி கதை இருக்குல்ல, கமல் சார் உருவாக்குன கதை, அது வந்து உண்மையிலேயே அவருடைய ரெண்டு மகள்கள் சம்மந்தப்பட்ட கதையா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் படித்தேன். என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அப்புறம் தான் தெரியுது, ஆக்சுவலாக கமல் சார் வீட்டில் ஒர்க் பண்ணுற பணியாட்களே சேர்ந்து ஸ்ருதிஹாசனையும் அக்ஷராவையும் வந்து கடத்த பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தெரிஞ்சு போய் தான் இவர் வந்து கோவப்பட்டு இது பண்ணியிருக்காரு. அதை வச்சு தான் அந்த ஸ்கிரிப்டை வந்து எழுதியிருக்காரு மகாநதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல, பட் பெரிய பத்திரிகையிலையும் வந்து இது போட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப ஓரளவுக்கு உண்மையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து நரேந்திர மோடிக்கு கமல் சார் விஷ் பண்ணோடனே சங்கின்ட்டாங்க. டேய், ஸ்டாலின் கூட போய் சப்போர்ட் பண்ணி இந்தியா அலையன்ஸ் வரக்கூடாதுன்னா இந்த இந்தியா அலையன்ஸ் வரணும், பிஜேபி வரக்கூடாதுன்னு சொன்னால் அது உடனே வந்து நீங்கள் டிஎம்கேங்கிறீங்க, மோடிக்கு ஒரு ட்வீட் போட்டால் பிஜேபின்றீங்க, டேய் என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கு இதே நிலைமை தான். அங்கிட்டு பெரியாரை பற்றி பேசினா அடுத்து நரேந்திர மோடினோடனே என்னப்பா அவரு இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குட்டுன்றாங்க, ஏன்டா அப்படின்னு எங்கிட்டா குத்த சொல்கிறீங்க உங்களை, அவங்க மூஞ்சில தான் குத்தணுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து லோகேஷ், நான் கமல் சார் ரசிகன் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதற்காகவே நான் சம்பாதிச்ச காசு எனக்கு இயக்குனராக வர்றது ஓகே, அது போக ஒரு அமௌண்ட் வந்து எனக்கு தேர்ட்டி பர்சன்ட் நான் ஒதுக்கிடுவேன் அதுலேயே, அது ப்ரொடக்ஷன்ஸ்க்கு நான் வந்து பண்ண போகிறேன். கமல் சார் அப்படி தான் சினிமாவுக்கு வந்து பண்ணுறாரு, அதே நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உலக நாயகன் ரசிகங்கிறத முடிவு பண்ணிட்டடா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்து எட்வர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் நடிகர் கமல் சாரை பார்த்துட்டு மூன்றாம் பிள்ளை பார்த்து நானாக மிரண்டேன், நான் கண்டிப்பாக கமல் சார் கூட ஒரு சீன் கிடச்சிச்சின்னா அப்படின்னா கண்டிப்பாக நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவர் வந்து மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் அப்படின்ற மாதிரி எட்வர்ட் கேப்டன் மில்லரில் நடித்த ஒரு ஹாலிவுட் பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து பாராட்டியிருக்கார் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம ஜிவி பிரகாஷ், நான் ஏதாவது சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு குரல் கொடுக்கும் பொழுதோ இல்லை ஏதாவது பேசும் பொழுதோ கமல் சார் முதல் தடவை வாழ்த்து தெரிவிச்சிருவார். அது மட்டும் இல்லாமல் அவர் அரசியலில் ஒரு கோர்ஸ் பண்ணுறேன், ஆறு மாதம் கோர்ஸ் நீ வான்ற மாதிரிலாம் என்னை வந்து புஷ் பண்ணார். ஏன்னா எல்லாருமே அரசியல் கற்றுக்கணுங்கிறது அவருடைய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக இருக்கும், அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அடுத்து அசோக் செல்வன், கமல் சாரோடைய அனதர் ஃபேன் பாய். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கமல் சார் கிட்ட பிடிச்சது ரொம்ப இருக்குங்க, நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவேன், இதான் புதுசு, இந்த ஒரு மொழி எடுத்து நான் பேச போகிறேன்னு சொல்லுவேன், அதை கமல் சார் ஏற்கனவே பண்ணிட்டாரு. நான் அப்போ என்னத்தை பேச அப்படின்னோடனே நீ நடுவில் போய் ரோட்டில் நில்லு, லாரி வரும் தூக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் வந்துச்சு. வடிவேல் இதுதான். ஏன்னா கமல் சார் பண்ணாத ஒன்று பண்ணுவேன்னு நினைக்கிறதே மிகப்பெரிய சிரமம், ஏன்னா எல்லாத்தையும் அவர் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, அடுத்து ரம்யா கிருஷ்ணன் மேம் அவர்கள், அவங்களுக்கு பர்த்டே இப்போ ரீசெண்டாக போச்சு. அவங்க வந்து கமல் சார் பற்றிய உண்மையை வந்து உடைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பஞ்சதந்திரம் இதுக்கு இந்த மேகி சீன் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே பெண்ணாக நடித்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறப்ப அதில் நான் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கூட பண்ணல ஃபைனல் அவுட்புட்டில். நான் கமல் சார் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். அவர் என்னை வந்து நான் ஒல்லியாக இருந்தேன், டக்குன்னு தூக்கி போட்டார். கமல் சார் மாதிரி ஒரு ஆளை நான் வந்து தூக்கி போடணும் அப்படின்னா அதுக்கு ப்ராக்டிஸ் அன்றைக்கி சொதப்பினது வந்து பயங்கரமாக இருந்தது. ஆனால் அந்த scene came out very well. So all because of Kamal sir அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. So belated birthday wishes Ramya ma'am, Krishnan ma'am அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். அவ்வளோதான் கைஸ், வேறு எந்த அப்டேட்டும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.